உங்களுக்கு சின்ன சின்ன கருத்துக்களை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அகத்திய பெருமான் முகப்புரை ஆற்றுவாங்க. அதாவது ஒரு மகான், ஒரு யோகி, ஒரு ஞானி, எல்லா விஷயங்களையும் கட்டறிந்தவர். எல்லா விஷயங்களையும் கட்டறிந்து இகலோக வாழ்க்கை பொய், இறை வாழ்க்கை தான் மெய்யி அப்படின்னு சொல்லி உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு சொல்லி ஒரு எளிமையாக வேகமாக சொல்லிடுவோம் அந்த கதையில். நீங்கள் அங்கே படிச்சுட்டு அங்கே இருந்தது இங்கே இருந்தது அப்படின்னு கிடையாது. இங்கே சித்த சபைக்கு ஏதுவாக கதையை அப்படியே மாற்றி வடிவமைச்சுக்கிடும். எல்லாம் சொல்லி வைக்கப்பட்ட விஷயம் தானே, அதனால் நம்மளும் சொல்லி வைப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஞானி வந்து பயணம் மேற்கொள்ளுதார். உலகை சுற்றி பார்க்கணும், அங்கங்கே இருக்கக்கூடிய மாந்தர்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லா விஷயங்களும் ஞான நிலையில் உள்ளவங்க அந்த துறவி கோலத்தோடு அதோட ஒரு இந்த கோலம், ஒரு எளிமையான கோலம், ஒரு கந்தலாடை, அது மாதிரி நிலைகளில் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி அந்த அந்த பிரபஞ்சத்தோடு அவங்க தன்னை இணைச்சிக்கிட்டு இகலோக பொருட்கள் எது மேலேயும் ஆசை இல்லாமல் அப்படியே நடை வழி பயணமாக, கால் வழி பயணமாக அற்புதமாக நடை, சிவநடை நடந்து சித்த நடை நடந்து அற்புதமாக வலம் வந்துக்கிட்டு இருக்க நிலையில் ஒரு எல்லையில் போய் உபதேச நிலைகள் மக்களுக்கு உண்டான அப்படி நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் சொல்லிக்கிட்டு வரையில் அந்த நாட்டினுடைய அரசன், ராஜா, வேந்தன், மன்னன் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், மக்களால் உயர்த்தி வைக்கப்பட்ட ஒரு நிலை, மக்கள் எல்லாரும் சேர்ந்து இவன் தலை நிலையில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன நிலைக்காக மக்கள் போட்ட அத்தகைய யாசக நிலையை பற்றி ஒரு உயர் பீடம் அதில் உட்கார்ந்து அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கீழே அடிமையான நாடுகள்லாம் ரொம்ப இருக்குது. அப்போ அரசாட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த எல்லையில் போய் மக்களுக்கு, எளிய மக்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கல, யாரடா என்னையை விட்டு ஒருத்தன் முன்னாடி எல்லாரும் போகிறையா அப்படிங்கிறது ஆணவம் இருக்கும்ல அரசனுக்கு. அப்போ அவரை கூப்பிட்டு வர சொல்லுதாங்க. அப்புறம் அதில் அந்த கதைக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். அவர் போய் திருப்பி அரசனே போய் கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு விஷயமாக அரண்மனையில் உட்கார வச்சு ஒவ்வொரு விஷயமாக அவரோட இதை விஷயம் அந்த அவங்களோட திறமை அப்படி ஆள் இப்படி ஆளுன்னு சொல்லுதாங்க மக்கள். அப்புறம் ஒவ்வொரு இடமா கொண்டு போய் அந்த அந்த அவர் வந்து அவங்க பிச்சைக்காரன் அந்த லிஸ்ட்டில் தான் அந்த ஆளை வந்து அவங்க பார்க்காங்க. பார்வை நிலை ஒரு ஞானியை வந்து ஒரு யாசகம் எடுப்பவனாக, ஒரு வாங்கி சாப்பிடுபவனாக அந்த பார்க்கப்படுது. அந்த மன்னனாலையும் அங்கே உள்ள மக்களாலையும் பார்க்கப்படுது. ஏன்னா தன்னை உயர்த்தி ஞானியர்கள் வந்து தன்னை எப்பவும் உயர்த்தி காமிச்சுக்கிட மாட்டாங்க. ஆடை ஆபரண நகைகள், நான் அவன் இவன் அப்படி இப்படி கிரீடம் போட்டு அதெல்லாம் ஞானிகரோட வேலை கிடையாது. ஞானத்தை கற்றுக் கொடுக்க தான் கற்ற விஷயங்களை பெருக இவ்வையகம் அப்படின்னு வலம் வர்றவங்க ஞானி ஞானவான்கள். தோற்றத்தை கூட பெருசு இல்லாமல் வலம் வர்றதுனால எளிமையான தோற்றத்தை பார்த்து அரசனும் வந்து அவங்க உள்ள அரண்மனையில் உள்ளவங்க ஒவ்வொரு இடமா கூப்பிட்டு போகிறாங்க.
அப்போ வந்து நம்ம கஜானாவில் இருக்கக்கூடிய அந்த இதையெல்லாம் இவரை வச்சு தெரியும் இவருக்கு, அதை இனம் பிரிக்கணும், நவரத்தின கற்களெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொட்டையில் இனம் பிரிக்காது. இது வந்து டைகரை, இது வந்து கேட்டை, இது வந்து ரூபி, இது வந்து அது இது அப்படின்னு சொல்லி பார்க்காரு. அதில் வந்து எது போலி எது, அதில் ரேகைகள் எப்படி ஓடுது, நீரோட்டங்கள் எப்படி இருக்குது, எந்த நிலைகளில் காற்று உள்வாங்கியிருக்கு, எங்கே வந்து காற்று குமிழ்கள் இருக்குது அப்படிங்கிறது உயர்வான விஷயங்களை தரம் பிரித்து அழகாக அற்புதமாக எடுத்து காமிக்கல. அதனோட நிபுணரோட கூட்டு இதெல்லாம் உண்மையான எங்களுக்கு கூட இவ்வளவு அறிவாற்றல் கிடையாது, அவ்வளோ அற்புதமான இப்போமெல்லாம் கருவிகள் இருக்குது. அந்த காலங்களில் கண் தான் கருவி, கை தான் கருவி, அவங்க நினைவலைகள் தான் கருவி. அது மாதிரி வச்சு அற்புதமாக இனம் பிரித்து காமிக்காங்க. அப்போ அந்த நாட்டுக்கு வேகமாக சொல்லுவேன், எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நாட்டுக்கு வந்து படைக்கு தேவையான குதிரைகளெல்லாம் ஒரு இடத்துல இருந்து ஓட்டி கொண்டாந்து அந்த சந்தைகளுக்கு போகல இவனையும் கூட்டுட்டு போங்கடா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ முதல் நிலையாகல நல்லா சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரெண்டாவது வந்து ஒவ்வொரு இதாக போய் காமிக்கல அங்கே போய், ஏன்னா அவங்க அந்த ஞானிக்கு ஏதோ ஒரு விஷயம், அவங்க நாடு சுற்றி பார்க்கறவரில்ல. இப்போ குதிரைகள் வருது, அந்த குதிரைகளோட தரத்தை அதை எப்படி பார்க்கணும், அது உயர்வான குதிரைகள் எது அப்படின்னு பார்க்கையில அதை இந்த புழுதிகள் நிறைஞ்ச பகுதிகளில் போய் அந்த குதிரைகள்லாம் விட சொல்லையில் நல்லா அதை பயணப்பட வச்சு களைப்படைய வச்சு அந்த இடங்களில் போய் விட சொல்லுதார் அவர். அப்போ போகையில் நல்ல தரமான குதிரைகள் வந்து அதில் புரண்டு ஒரு அது வந்து ரோலிங்னு சொல்லுவாங்க, ஹார்ஸ் ரோலிங்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். குதிரைகள் வந்து பிறண்டு தம் உடம்புல இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து படுத்து உறங்காது. ஒரிஜினல் அசல் குதிரைகள் வந்து பிறண்டு அதில் உடம்புல இருக்கக்கூடிய அசதிய நிலைகளை அந்த புழுதியில், அந்த மண்ணில், அந்த மணலில் அது விட்டுட்டு எந்திரிச்சிரும், எந்திரிச்சு நின்றும். அப்படி குதிரைகளை தரம் பார்த்து இதெல்லாம் பார்த்த உடனே கண்டுபிடிச்சி கொடுத்து இதெல்லாம் தரமான குதிரைகள், இது போருக்கு பயன்படும், இது இப்போ சவாரிக்கு பயன்படும் அப்படின்னு எல்லா குதிரைகளையும் வகை பிரித்து காமிக்காங்க. அதையும் வைக்காங்க. அப்போ வந்து இன்னும் நல்லா சாப்பாடு நல்லா இன்னும் அறுசுவையானோம் ஒவ்வொரு உணவு நிலைகளை கூட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அந்த அரசன் வந்து ஒவ்வொரு விஷயங்க எண்ணற்ற விஷயங்கள் சாமுத்திரியா லட்சணத்தை பற்றி சொல்லுதாங்க. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது இந்த கலிகாலத்துக்கு அதுக்கு வேண்டாம், அந்த விஷயங்கள் ஆகாது, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்துக்கிட்டு வராங்க. தரமான பயிர்கள், விதைகள் எல்லாத்தையும் இனம் பிரித்து ஒவ்வொரு விஷயமாக காமிச்சிக்கிட்டு வராங்க. இதுக்கு என்ன முடிவு எடுக்கணும், தீர்க்கமான முடிவு சொல்லப்படுது. அந்த மகான்கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய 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 என்ன ரொம்ப விஷயங்கள் இருக்குது கதைக்குள்ளே வரிசையாக போய்கிட்டே இருக்கும். 10, 15, 20க்கு மேற்பட்ட விஷயங்களுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியிருக்கும். அப்படி எல்லா விஷயங்களையும் சொல்லையில் தரமான இங்கே வளமான இது விஷயங்கள் அங்கே கேட்காங்க. பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை இருக்குது அப்படின்ன உடனே அப்போ வந்து சும்மா கிடக்கக்கூடிய நிலவளம் அந்த ஞான திருஷ்டியில் பார்க்காரு. இந்த எல்லைகளில் வந்து தரிசாக கிடக்கிற இடம் இருக்குது, அங்கே கொண்டு என்னை விடுங்கன்னொன்னே அங்கே கொண்டு விடுதாங்க. அந்த மண்ணோட சுவையை எடுத்து பார்த்து அதில் என்ன தன்மை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இதுக்கு இன்ன விஷயங்களை போட்டு இன்ன பயிர் செய்யுங்க, இந்த இடத்துல இந்த பயிர் வேலையும் இந்த இடத்துல இந்த பயிர் வேலையும், இந்த தண்ணியை உப்பு தண்ணி இருக்கிற இடத்துல இன்ன விஷயங்களை பெருக்கிக்கிடலாம், நல்ல தண்ணி இருந்து ஒவ்வொரு நிலங்களில் இன்ன பயிர் செய்யலாம், ஒவ்வொரு நிலமாக இருந்து உப்பு தண்ணியாக இருக்கிற இடங்களில் இன்ன பயிர் செய்யலாம் அப்படின்னு தரம் பிடிச்சி அந்த நாட்டை வடிவமைச்சு கொடுக்க கொடுக்க மன்னன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒவ்வொருக்கும் சன்மானமாக அந்த ஆளுக்கு என்னதை கொடுக்கான்னா சோத்தை போடு, அதை போடு, இதை போடு அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களாக கொடுக்கப்பட்டு வருது. அப்போ வந்து கடைசியில் இவ்வளோ விஷயங்கள் கரெக்டாக சொல்லணும்னா எல்லாரும் அந்த மன்னனுக்கு எல்லாம் ஞானிகள்லாம் புகழுதாங்க, எங்களுக்கு கூட இவ்வளோ ஆற்றல் இல்லை, வல்லமையாக இருக்குது, இது யோகியோ மகானோ இறைவனோ தெரியலை அப்படின்னு நினைக்கலே அந்த மன்னன் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கணும், கண்டுபிடிக்க தெரியலை. கடைசி நேரம் இருக்கிறதுனால வேகமாக சொல்லிதான். கடைசி நிலையில் வந்து கதை எங்கெங்கேயோ போகும், அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. அப்போ கடைசி நிலையில் வந்து சரி எல்லாம் செஞ்சுட்ட அப்படின்னு, சரிண்ணா நான் என்ன நாடு சுற்றி பார்க்கணும் போகணும், எனக்கு வேலை இருக்குது, என்னையை விடு அப்படின்னு ஞானி சொல்லையில், சரி கடைசியாக ஒரு ஆசை, என்னையை பற்றி நீ ஏனமாச்சும் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லையில், உன்னையை பற்றி சொன்னான்னா பிரச்சனை ஆயிரும்ப்பா, நான் உன்னைய பற்றி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுதாரு. இல்லை நீங்கள் சொல்லித்தான் ஆகணும், உங்களை பற்றி கேளுங்க ராஜான்னு மந்திரிகளுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சு அவனை சுற்றி இருக்கிறவனுக்கு இந்த லூசு பயலை ஏதாச்சும் இதில் மாட்டி விட்டுருவோன்னு சொல்லி உங்களை பற்றி கேளுங்க மன்னா அப்படின்னு சொன்ன உடனே என்னையை பற்றி ஏதாச்சும் சொல்லியா அப்படின்னா உன்னைய பற்றி சொன்னால் பிரச்சனை வந்துருப்பா, நான் போகிற இது தடைப்படும் அப்படின்னு சொன்னால், இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே கதையில் வேற சொல்லுவாங்க, நம்ம மாற்றிக்கிடுவோம். நீ வந்து ஒரு திண்ணி பண்டாரத்துக்கு பிறந்த பய அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னடா இது, நான் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாரும் வந்து நல்ல நிலையில் ஆச்சுன்னு இவன் இப்படி சொன்னால் பொட்டுடா குத்துடானா தான் நான் சொன்னா கேட்டையா, உண்மையை சொன்னால் உனக்கு ஒத்துக்கிடாது, அவனை இவன் தலையை எடுத்து காலை எடுத்து கையில் எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நீ எல்லாத்தையும் எடுத்துக்கோ, முதலோடு உண்மையான்னு போய் உங்கள் முன்னோர்கள்ட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொன்னீங்களா. அம்மாட்ட போய் கேட்காங்க, அம்மாவும் இருக்குது, அந்த அம்மாவும் இருக்குது, போய் கேட்காங்க. அம்மா வந்து எனக்கு தெரியாதுடா, நீ என்ன எப்படி உங்கள் அப்பன் புத்தி என்னன்னு எனக்கு தெரியாது, ராஜா தான் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு அப்பனை கூட சரியாக பார்க்காம அது வேறு நாட்டில் போய் இருக்கார். அதாவது அவ தங்கச்சியோ அக்காவோ சகோதரியோட நாட்டில் போய் இவன் ஒழுங்காக இருந்தால் தானே அந்த ஆள் அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு கிடக்காரு. அப்போ அங்கே குதிரை வீரர்களை எல்லாம் அனுப்பி நீ இங்கேயே இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது, நான் இங்கே தான் எடுக்கேன், போ நீ போய் கேட்டு வர சொல்லு அப்படிங்காரு. அங்கே போய் கேட்கையில், ஏய் உள்ளதை சொல்லியா, என்னையா இப்படி சொல்லுதான், என்னை இப்படி சொல்லுதான், எல்லா விஷயத்தையும் கரெக்டாக சொல்லுதான், ஆனால் எனக்கு அப்போ கரெக்டாக தானே இருக்கும், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கையில், ஏய் அவன் சொல்லுது ரைட்டு தான் கரெக்டு தான்டா அப்படின்னோடனே, என்னையா சொல்லுத நீ அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாடா உங்கள் அம்மா வந்து அந்த அந்த இதில் இருக்கையில் பிள்ளை வந்து இறந்து பிறந்துருச்சு. அப்போ வந்து உங்கள் அம்மா வந்து ஏற்கனவே அந்த இலகிய மனம் உள்ளவா, அந்த ஏதாச்சும் புத்தி மாறிடும், அப்புறம் நிறையா நாட்டினோட அரசிக்கு வந்து புத்தி மாறிடுச்சுன்னா பைத்தியமாயிடுவான்னு சொல்லி நாங்கள் குழந்தைய தேடி அலைஞ்சோம். ஒரு இடத்துலையும் அந்த பிறந்த குழந்தை கிடைக்கல. அப்போ ஒரு ரோட்டோரத்தில் ஒரு ஒரு பாதை பக்கத்தில் வந்து ஒருத்தங்க வாங்கி தின்னுட்டு ஒரு அவன் வந்து சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு சோத்து மாடன்னு ஒருத்தன் இருந்தான், வாங்கி தின்னுக்கிட்டு இருப்பான். அவனோட மனைவியும் அதே மாதிரி, அவனும் ரெண்டு பேரும் தின்னு ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இணைக்கு இணையா துணைக்கு துணையாக இருந்து அவங்களுக்கு பிறந்த குழந்தை அன்னைக்கு அவங்க சாப்பிட தான் குறியாக இருந்தாங்கள தான் குழந்தைய கூட பார்க்கல. சரின்னு அவனுக்கு ஒரு சட்டி சோத்தை கொடுத்துட்டு உன்னை வாங்கிட்டு வந்து உன்னை உங்கள் அம்மா பக்கத்தில் படுக்க வச்சோம்டா, அதனால் நீ வந்து வந்த உடனே நீ ராஜாவாயிட்ட, இது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும், மந்திரி இருந்தார் அவரையும் கொண்டாச்சு வெளியே ரகசியத்தை சொல்லி போடுவாருன்னு, நீ சோத்து மாடனுக்கு பிறந்தவன் தான், சோத்து சட்டி தான் உன் பேரை, அவங்க சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எதுக்கு சொல்லுதுன்னா யாரையும் இது எதுக்காகவும் சொல்லப்பட்ட வடலை. நம்ம வந்து நாங்கள் வந்து எங்கேருந்து வந்திருக்கோம்? கலியுக தேவ சித்த சபைன்னு இறைவனே சிவமாக அவதரித்த தளத்தில் இருந்து ஒவ்வொரு எல்லையாக ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம், சபையோட சீடர்கள் தொடர்பாளர்கள் எல்லாரும். அப்போ என்ன இருக்குது? ஈரேழு 14 லோகத்தையும் ஆட்சி பண்ணக்கூடிய தன்மை இருக்குன்னு சித்தர்களெல்லாம் இடைவிடாது தன் ஞான ஒளி மூலமாக அற்புதமாக சிவன் எதுக்கு வந்து சொல்லணும், திருமுருகன் எதுக்கு வந்து சொல்லணும், பரந்தாமன் எதுக்கு வந்து சொல்லணும், எல்லாரும் உட்கார்ந்து வேலை செய்தாங்க அந்த சபையில் அப்படின்னு சித்தர்கள் தேவர்கள்லாம் சொல்லிட்டு வாராங்க. உயர் அவதார நிலைன்னு சொல்லிட்டு வாங்க. 11,000 யுகமாக இருந்த தவ ஆற்றல் சிவ ஆற்றல்னு சொல்லுதாங்க. என்னென்னமோ சொல்லுதாங்க, எல்லா விஷயங்களும் சொல்லுதாங்க. இவ்வளவும் சொன்னால் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இறைவனே அழைத்து பேசக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அது தொண்டை தண்ணியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இருந்து சீடர்கள் இது மாதிரி சீடர்கள் அங்கங்கே எல்லை தோறும் பரவி யுகத்தை மாற்ற போகிறாங்க. நீங்கள் வந்து அதோட கலந்துக்கோங்க, கலந்துக்கிட்டு உங்களோட இகலோக வினை நிலைகள் அது ரொம்ப பாடம் நடத்தியிருக்கு சித்த சபையில், எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பார்த்து பாடம் படிச்சுக்கோங்க. யுகமாற்றத்துக்கு அந்த அம்மா சொன்ன மாதிரி அணில் மாதிரி நீங்கள் சேவை செய்யலை, யானை செஞ்ச சேவைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஞானிகளெல்லாம் கையில் எடுத்து முடியாத விஷயத்தை யுகத்தை மாற்றணும்னு ராமானுஜர்னு இந்த அம்மா சொல்லிச்சு. அதுலேருந்து எத்தனையோ ஞானிகள் யோகிகள் மகான்களெல்லாம் வந்து யுகத்தை மாற்ற முடியாதுன்னு இருந்து அவங்க ஆனால் சூட்சமத்தில் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க, யுகமாட்டத்தில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு எல்லையில் போய் கூடி அவங்க நூலுக்குள்ளே இருந்து கூக்குரல் இட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களையும் படிப்படியாக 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 செஞ்சு இவ்வளவு நிலைகளையும் அங்கங்கே கிளை இப்படி வளரும் அப்படி வளரும், இல் சபைகள் இப்படி வரும் அப்படி வரும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் சொல்லிக்கிட்டு சித்த சபைக்கு வந்தானா உங்களோட வினை நிலைகள் இப்படி தீர்க்கப்படும் அப்படி தீர்க்கப்படும். கோமாதா பூஜையில் உங்களோட முன்ஜென்மங்கள் எல்லாம் வந்து அதில் உள்ள புண்ணிய நிலைகள், பாவ புண்ணியங்கள் நம்ம பண்ணியிருப்போம், அதில் உள்ள புண்ணிய நிலைகளை உங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து நம்ம அறிஞ்சும் அறியாமல் தெரிஞ்சும் தெரியாமல் பார்த்தும் பார்க்காம இந்திரியங்கள் வழியாக காம குரோத லோப மதமச்சரி அப்படிங்கிற குணங்கள் வழியாக செஞ்சிட்ட மாற்று வேற்று நிலைகளெல்லாம் இடராக இருக்குது. நம்ம செஞ்ச புண்ணியங்கள் இருக்கும், ஆனால் அதற்கு அதற்கு நிலை, அதற்கு ஈடான இணையான குறைவானன்னு கூட சொல்லலாம். அந்த வேற்று மாற்று பாவ நிலைகளும் இருக்கையில் அது அந்த நம்ம பெரும் புண்ணியத்தை பெற விடாமல் அது தடுத்து நிற்கல. நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம், கிடைக்கக்கூடிய தவசித்தி, கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலாம் கிடைக்க தடையாக இருக்குது. ஞான மார்க்கத்தில் பயணப்படுறவங்களுக்கு இகலோக வாழ்க்கையில் வெற்றி அடையணும், லட்சிய மாந்தனா வாழணும், உயர்நிலை அடையணும், உயர் வியாபாரத்தில் தளத்தில் தம் தளத்தை உயர்த்தணும், உயர் நிலை கொண்ட பதவிகளுக்கு போகணும், தம் இல்லத்தை சுபீட்சம் நிலை கொண்ட அமைதியான சாந்தமான அனந்தமயமான அந்த அனந்த பவனம் போன்ற இல்லத்தை நாம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு நிலையில் உள்ளவங்களுக்கு அந்த பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள் கிடைக்காம என்ன நிலைகள் தடுத்து நிற்கி அதை கோபூஜை மூலமாக ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புதமான அத்தகைய புனர்ஜென்ம கோமாதா பூஜையில் வந்து அதை பார்த்து அதன்பால் அதை குறைச்சிக்கிட்டு சித்தர்கள் தேவர்கள்லாம் இறைநூல் வழியாக அவங்கள உட்கார்ந்து பேசி வழி நடத்திக்கிட்டு வராங்க. அதை கேட்டு பயனடைங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரி நித்தம் அதிகாலை வேளையிலே ஔவை வந்து ஆசி சொல்லுது. யாருக்கு ஆசி சொல்லும்? ஔவை வந்து ஆத்தி சூடி எழுந்தது கொன்றை வேண்டனை கொடுத்த அமர்ந்த ஔவை. அது தேவலோக கவிஞியாக சொல்லப்படுது. மனித ரூபத்தில் இருந்து வேண்டாம் எனக்கு இந்த இளமை வேண்டாம் அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? இங்கே என்ன என்ன இளமைக்கு என்னெல்லாம் போடப்படுது, என்னெல்லாம் அரிதாரங்களெல்லாம் பூசப்படுது, என்ன என்ன லோஷன் அது இதுங்காங்க. இப்போ என்னெல்லாம் தடவுனான்னா கிட்னி கூட போயிருதுங்காங்க. அந்த விஷயங்கள்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லா விஷயங்களையும் குழப்பி மூஞ்சில் ஊசி முகத்தில் ஊசி இதெல்லாம் கலர் மாறினாலும் கலர் மாற்றி அடித்து அப்படி இப்படி அதை செஞ்சு இதை செஞ்சு எல்லாரும் பெண்களை மட்டும் இல்லை ஆண்களையும் சேர்த்து அந்த பேண்ட்டு இந்த பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு கிழிச்சு போடுறத வேண்டு, கிழிக்காமல் போடுறத வேண்டு, குதறி போடுறத வேண்டு, நாய் கடித்த பேண்ட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஓட்டை ஓடுற சட்டைகளெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கே ஜன்னல் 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 பேச வேண்டாம், அது பெண்களை சாடும். அதை இதை கிழிச்சு விட்டுட்டு அதை லூசு பைய மாதிரி அலையுதாங்க. இந்த காலில் ஒரு செருப்பு, அந்த காலில் ஒரு செருப்பு, இங்கிட்டு ஒரு வளையம், அங்கிட்டு ஒரு கம்பி குத்தி வச்சுக்கிட்டு 7 கலரை தலையில் அடைச்சிக்கிட்டு அலையக்கூடிய நிலையில் ஆள் இல்லாமல் செழுமையான செம்மையான வளமையான நல்ல தேக நிலையில் இருக்கக்கூடிய அந்த இளமை எனக்கு வேண்டாம். நான் வந்து மக்களுக்கு பணியாற்றணும், ஞானத்தை பரப்பணும், எனக்கு ஊர் ஊராக நான் அலையணும், எனக்கு இளமை வந்து இடையூறாக இருக்கும், அதை எடுத்துக்கோ இறைவா, முதுமையை கொடு, நாம் அறப்பணி செய்யணும், சிவப்பணி செய்யணும், சித்தப்பணி செய்யணும், ஞானப்பணி செய்யணும்னு இருந்த அவ்வை வந்து தினமும் நித்திய அதிகாலை பொழுதுல சித்தனை வாழ்த்தி, சிவசபையை வாழ்த்தி, சிவசபை தொடர்புடைய சீடர்களை வாழ்த்தி கூறுகின்ற நித்திய ஆசி வாங்கக்கூடிய ஒரே சபை ஆதி கைலாய சிவசூட்சம நூல். பல பரிமாணங்கள் எடுக்க போகுது. அதில் ஒரு நிலை இந்த நூல் தாங்கும் சீடர். இது மாதிரி ஆயிரம் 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 கோடான கோடி சீடர்கள் உருவாகி எல்லைகள் தோறும் சிவசபையோட ஆற்றலை சொல்லதுக்கு மொழி கடந்த தலங்களில் கூட சீடர்கள் அமரப்போகிறாங்க. அதுக்கு இப்போ சொல்லுது அன்னையர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான அதிகாலையில் பிரம்மமூர்த்த வேலையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, விசாலாட்சி, எந்த எந்த அன்னையர்களோ காந்திமதி, ஆண்டாள், யார் யாரோ சொல்லி கடைசியில் வடநாடு பூரா சுற்றி இன்னைக்கு வந்து நீர்த்தலமாகிய இத்தலத்தில் இருக்கக்கூடிய அன்னை அகிலான்னு அற்புதமாக அழைக்கப்படுற அகிலாண்ட பிரம்மாண்ட கோடி நாயகியாக இருக்கக்கூடிய அந்த அன்னை வந்து இன்னைக்கு அதிகாலையில் சொன்ன ஆசையை கேளுங்க. இவ்வளவு விஷயமும் வந்து சிவசபையை பாராட்டும் போது ஓஹோ இதுதான் ஆனாவா அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஏன் இதுதான் ஆனாவா அப்படின்னு, ஆனாவா தெரியாதாயா அப்படின்ன மாதிரி சிவசபையோட இத்தனை வல்லமையும் செம்மையும் செழுமையும் இறையாண்மையும் எல்லாம் காதில் இடைவிடாத சங்கொலி போல முழங்கிக்கிட்டு இருக்க அது வந்து கேட்டால் உங்களுக்கு சொல்லுதோம். என்ன இவ்வளோ விஷயங்களையும் பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம சபையோட இணையாமல் பயணக்கட்டுக்கு இருக்கவங்க இன்னும் தம் ஆற்றலை பெருக்கி அந்த அரசன் போல் இல்லாமல், என்ன இகலோகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்கள் போல் இல்லாமல் இறையாண்மை மிக்க மானிடர்களாக, ஞானத்தின் வழி செல்லக்கூடிய மாணவர்களாக எப்படி இந்த கலியுகத்தில் இருந்து தப்பிச்சு தர்ம யுகத்துக்குள்ளே நம்ம குதித்து பயணப்படலாம். நம்ம குதித்து அமரையில் நம்மளோட குழந்தைகள், வாரிசுகள், சந்ததிகள்லாம் அந்த அந்த தர்மயுக பயணத்தில் சேரும்போது உயர்வான பாதுகாப்பு நிலையில் உங்கள் இல்லம் அடைகிறது, உயர்வான ஞான நிலைகளை அடைகிறது. நம்ம சேர்த்து வச்ச பொருட்கள், நம்ம தேடி வச்ச பொருட்கள், அங்கே போட்டு வச்சது, இங்கே போட்டு வச்சது, எங்கே போட்டு வச்சது நம்ம குழந்தைகளுக்கு சேருமான்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க தர்ம வழியானது அவங்கள உயர்வான இடத்துல கொண்டு நிப்பாட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை யாராலும் அசைக்க முடியாது.
அவ்வளோ விஷயங்களையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க சபை உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. யுகமாற்ற பயணத்துக்கு நீங்கள் எப்படி பயணப்பட்டு எப்படி புண்ணியங்களை தேடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிச்சு. அணில் போல அணில் போலன்னு சொல்லிச்சு. அணில் போல உதவி செஞ்சால் கூட போதும், கொடுங்க, இலைய கொடுங்க. ஒரு அது என்னமோ சொல்லிச்சு அந்த அம்மா. அதை அது நீங்கள் உங்களுக்கு உள்ள பதிஞ்சிருக்கும், இலைய கொடுங்க, இல்லாட்டினா ஏதோ ஒரு சின்ன விஷயங்களை செய்யுங்க, இல்லைன்னா ஒரு இனிமையான வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு தான் சிவசபை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. இல்லை புன்னகை செய்யுங்க அப்படிங்கிற விஷயந்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. உங்களை என்ன செய்யுது? ஒன்றும் சொல்லலை, தர்ம வழியில் பயணப்படுங்க. உங்களுக்கு இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் பிறருக்கு கொடுங்க. ஏன்னா பிரபஞ்சத்தில் இருந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, யுக யுகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், கருவிலிருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கருவிலிருந்து உருவாக பிரபஞ்சம்தான், பஞ்சபூதங்கள் தான் காரணமாக இருக்குது. வெளியே வர பஞ்சபூதம் காரணங்கள் தான். எல்லா விஷயத்துக்கும் பஞ்சபூதங்கள் காரணமாக இருக்குது. இப்போ எனக்கு பேசுறதுக்கு பஞ்சபூதம், மூச்சு விடுறதுக்கு பஞ்சபூதங்கள், எல்லாத்துக்கும் பஞ்சபூதங்கள் காரணமாக இருக்க மாதிரி உறங்கையில் கூட பஞ்சபூதங்கள் உறங்காமல் நமக்கு வந்து கொடையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. முடியாதுடான்ட்டா முடிஞ்சோம், நம்ம கதை முடிஞ்சு போயிடும். அவ்வளோ விஷயங்கள் கொடுக்குற பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் கொடுக்கலன்னா அதான் எடுத்துக்கிடும். ஏன்னா அது எதையும் வச்சுட்டு பார்க்க தெரியாது. பிரபஞ்ச விதி அதுதான். கொடுத்ததை திருப்பி கொடுத்தே ஆகும். நல்லதை செஞ்சால் நல்லது, கெட்டதை செஞ்சால் கெட்டது, எடுத்தால் எடுத்த இடத்துல அதை வச்சிரும், வாங்கினா திருப்பி வாங்காமல் விடாது அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்தோட பயணப்படக்கூடிய அற்புதமான பயண வழிகளை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது கலியுகத்தில் எங்கே வந்து இறைவன் பேசுவான், எங்கே வந்து இறைவன் நினச்ச நேரத்தில் கூப்பிட்டு பேச முடியும்? அப்படி பேசக்கூடிய ஒரே தளமாக இருக்கக்கூடிய இந்த உரை வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிற மனிதர்களுக்காக பிரபஞ்சம் ஃபுல்லாக இது எதிரொலிக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கில் இந்த உரையை எழுத்தி அற்புதமான அத்தகைய மன்னனை போல் எதுவும் தெரியாத நிலையில், அது இன்னும் கதை ரொம்ப போகும். நாட்டவன் இழந்துருவான், திருப்பி எப்படி வரும், வைக்கிறது செய்யது, இந்த விஷயங்கள்லாம் அந்த ஞானி கற்றுக் கொடுத்துட்டு போவார். அதுக்கு பிறகு அந்த மா அந்த மா அந்த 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 அரசன் வந்து ஞானி ஆகிடுவான். அது வேற கதையாக மாறி போய்கிட்டு இருக்கும். அது மாதிரி எல்லாரும் நம்ம அறியாதவங்க தான், எங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. அகத்தியம் என்கின்ற பேராற்றல் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கு. ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிற நூல் வந்து அற்புதம் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. எனக்குள்ளே இருந்து பேசுறதும் எனக்கும் எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, எதுவும் ஞானம் சதுர்வேதங்கள் என்ன இதிகாச புராணங்கள் எந்த விஷயமும் தெரியாது, ஆகம விதிமுறைகள் எதுவும் தெரியாது, 96 தத்துவம்னா என்னன்னு கூட தெரியாது. இவ்வளோ இருந்தும் எல்லாமே உள்ள ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக இறங்கி எனக்குள்ளே செயல்படுறது முடியல. சபையை நம்பி வருகின்ற சீடர்கள், நல்வழியில் பயணிக்கின்ற சீடர்கள் யாவருக்குள்ளும் அந்த ஞானம் வந்து பகிரப்படுகிறது. இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புதையலாக அவங்களுக்கு அருளப்படுகிறது. உங்களுக்குள்ளேயும் அந்த நூல், சீடர்களுக்குள்ளெல்லாம் அந்த நூல் போகுது. இப்படி பேசணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்க, உங்கள் வியாபாரத்தை வடிவமைக்க, நீங்கள் இகலோகத்தில் எப்படி வந்து கலிகளை மாட்டாமல் தப்பிச்சு போகிறது இந்த சொல்லுவாங்களா, எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடி போயிடா அப்படிம்பாங்கல்ல. அதனால் எப்படியாச்சும் தப்பிச்சு எப்படி இந்த களி மாந்தர்களிருந்து ஓடி தப்பி பிழைச்சிக்கிடுது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குற நிலையில் இந்த சபை இருக்குது. ஆனந்தத்தில் சிரிச்சுக்கிட்டே பயணப்படுங்க சிவசபையில், மனுஷங்களாக பயணப்படுங்க அப்படின்னு சொல்லுது. என்ன மனுஷனுக்குன்னு என்னென்ன தகுதிகள் இருக்குது, அந்த அந்த நிலையில் நன்றியோடு இருக்கணும். அப்படி நன்றியோடு இல்லையா அவனுக்கு? நீ நன்றியோடு இருந்தியா? நீ பிரபஞ்சத்துக்கு நன்றியோடு இருந்த அவனுக்கு நன்றி விசுவாசமே இல்லையா? நீ விசுவாசமாக இருந்தியா? பிரபஞ்சம் உனக்கு கொடுத்தது, நீ யாருக்காச்சும் கொடுத்தியா? யாருக்காச்சும் கொடுத்தியா? ஐஸ் வாங்கின குச்சியை கூட மிச்சி மென்று நின்றுட்டு போகிற நிலையில் இருந்துக்கிட்டு அவன் நன்றி இல்லை நன்றி நன்றி இல்லைன்னா நீ பிரபஞ்சத்தில் எடுத்து சாப்பிட்டதை முதல்ல கொஞ்சம் கொடு, கொஞ்சம் கொஞ்சம் கொடு, இல்லாட்டி கொடுக்கணும்னு நினைக்கவாச்சும் செய்யி அப்படின்னு தான் சபை சொல்லுதே தவிர அவன் சொத்தை எழுதி கொடுத்துரு, சுகத்தை எழுதி கொடுத்துரு, அதை கொடுத்துரு, இதை கொடுத்துரு, பொண்டாட்டி கையில் காலில் கிடக்கிறதெல்லாம் கலட்டி எடுத்து பிரபஞ்சத்துக்கு கொடுத்துரு, கணவன் போட்டிருக்கிற டெபாசிட்டெல்லாம் எடுத்து பிரபஞ்சத்துக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலை. உங்களுக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு கொடுக்கணும்ல, இன்னைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, எல்லாம் கொடுத்துருக்கு, உங்கள் அந்தஸ்தை கொடுத்துருக்கு, அது கொடுத்துருக்கு, இது கொடுத்துருக்கு. எனக்கு ஒன்றுமே இல்லை, கடன் தான் கொடுத்துருக்குன்னா நல்ல உடல் அமைப்பை கொடுத்துருக்கு, நல்ல கால் கை கண் அங்கு அவயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குது, தண்ணி குடிக்க எல்லாம் கொடுக்கல. என்ன அதை கொடுக்கல, அவனை மாதிரி கொடுக்கல, இவனை மாதிரி எவனை மாதிரி நீ வாழ இருக்காத, உனக்கு கொடுத்த விஷயத்தை வச்சு நிம்மதியாக இருக்க பார்த்துக்கோ அப்படிங்கிறது பிரபஞ்சம் கொடுக்க தவறியதில்லை. அவனுக்கு அவ்வளோ விஷயம் கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனால் அவனுக்கு சுகரை கொடுத்துருக்கு, அவனுக்கு என்னதை கொடுத்துருக்கு, எத்தனையோ பேர் சொல்ல முடியாத நோயை கொடுத்துருக்கு. அவன் காரில் போகிறான், பங்களா கட்டியிருக்கான்னா அவனுக்கு எங்கே எங்கே கடன் காத்துக்கிட்டு இருக்கு, பின்னாடி உள்ளே வச்சு உள்ளே போட்டு கம்பிக்குள்ளே போட்டு மாட்ட போகிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? எல்லாத்தையும் சீஸ் பண்ண போகிறாங்கிற விஷயம் எனக்கு தெரியும்டா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க. நாளைக்கு உன் பிள்ளை இருக்குது, நீ பிரபஞ்சத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கல, உன் பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு படித்தாலும் அவன் பெரிய ஆள் ஆக போகிறான். அவன் பிள்ளை என்ன போகிறான், தருதலையாக சுற்ற போகிறான். நீ அவன் சேர்த்து வச்சதை போகிறான், கொண்டு குப்பையில் கொட்ட போகிறான், புத்தி மாதிரி நிற்க போகிறான், அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் அலைய போகிறான். அதெல்லாம் உனக்கு தேவையா? போகிறையா இடத்த மாற்றிக்கிடுமான்னு பிரபஞ்சம் கேட்டால் நம்ம சரிம்பம்மா, ஐயா வேண்டாம் சாமி, எனக்கு பிள்ளை நல்லா இருக்கணும், அங்கவயங்கள் நல்லா இருக்கணும், எனக்கு கிட்னி முக்கியம், எனக்கு அந்த விஷயம் தேங்காய் சட்னியெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் முளத்தில் சட்னியை வச்சு இட்டு நிற்கிடுதேன், என்னை ஆளை விடுப்பா சாமின்னு தானே ஓடுவோம். அது மாதிரி இறை சூட்சமத்தை வந்து யாரும் அறிய முடியாது. கொடுத்ததெல்லாம் நல்ல விஷயந்தான். கொடுத்த விஷயங்களோட வச்சுக்கிட்டு மனிதனாக இருந்து மகானாகி இறைநிலை காண்போம் அப்படிங்கிறது இந்த சபை எளிமையாக சொல்லி கொடுக்கு. ஏன்னா எல்லாரும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கொடுத்த இறை நூலை எல்லாருக்கும் பகிரப்படுது. எல்லாரும் சீடர்களும் அந்த நிலையை செய்தாங்க.
அற்புதமான தொண்டாட்டி வருகிற சீடர்கள் சொல்லதை காதில் கேளுங்க. இப்படி இறை சச்சங்கத்துக்கு வாங்க. முடியலையா அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் அப்படிங்கிற சேனலை பாருங்கள். நீங்கள் யார் சொல்லியும் கேட்க முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த சேனலை பாருங்கள். அது சொல்லிக் கொடுக்கும் உங்களுக்கு 1000 வித்தைகளை, ஒரு மனிதன் எப்படி வாழணுங்கிற விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். எல்லாரும் வந்து பயனடைங்க. பயனடைஞ்சு புண்ணிய மார்க்கத்தில் பயணப்பட்டு இன்னும் என்ன எத்தனையோ விஷயங்கள் வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் இகலோகத்தில் வேற்று நிலைகளில் செல்கின்ற மாந்தர்களுக்கு காற்றின் வழியா, அதன் வழியா, நீரின் வழியா, எதனோட வழியிலேயோகும் எல்லா மாற்று நிலைகளும் வரப்போகுதுன்னு சொல்லுதாங்க. முக்கி எடுக்காங்க, சரிஞ்சு விழுது, அங்கே நஷ்டம் இங்கே நஷ்டங்காங்க. எவ்வளோ ரூபா எவ்வளவு பொருளியல் வச்சிருந்தாலும் ஒரு நிம்மதியாக ஒரு வியாபார நிலைகள் பார்க்க முடியாத நிலைகள், போட்டி பொறாமைகள், கலப்படங்கள் எல்லாம் தலை விரித்து ஆடாத இடத்துல நம்ம தலை நிமிர்ந்து நிற்கணும்னா தர்மத்து யுகத்துக்குள்ளே கட்டாயம் பொய்த்தான் ஆகணும், இல்லாட்டி தப்ப முடியாது அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்லிட்டாங்க. தர்மத்தின் பாதையில் செல்வோம். நல்ல பாதையில் போகிறதான்னு நம்மளோட விஷயம். கெட்ட பாதையில் போய் எங்கேயாச்சும் குழிக்குள்ளேயும் சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் போய் மாட்டதா, இந்த கூகுள் மேப் காமிச்சது மாதிரி எங்கேயோ முட்டுச்சந்தில் ஒண்டி விட்டுச்சுன்னா என்ன செய்ய முடியும்? ஆதாள பாதாளத்தில் இறக்கி வச்சா என்ன செய்ய முடியும்? இது இறைவன் போட்ட மேப்பு, மேலே இருந்து முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லி வச்ச வாக்கு. தர்மத்தின் வழியில் பயணிப்போம், தப சிவ வழியில் பயணித்து சிவசபையோடு இணைஞ்சு பயணிப்போம் அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லி அற்புதமான இத்தகைய சந்தர்ப்ப நிலையினை அமைத்து கொடுத்த தேவ சித்தகணங்களுக்கு நன்றி கூறி அகத்தியத்தை வந்து அகத்திய பெருமான் அப்ளை விடிச்சு காத்துக்கிட்டு இருக்காரு. என்னடா சொல்லுதியே சொல்லி தொலைங்க, நான் சீக்கிரம் பேசணும் அப்படின்னு வெயிட்டிங்கில் இருக்கார். அவரை அழைக்கும் நிகழ்வு நடைபெறப்போகுது. ஓம் அகதி சாய நமக. எல்லாரையும் வரவேற்று இப்படி சச்சங்க நிகழ்வுக்கு வரணும்னு உங்கள் முன்ஜென்ம புண்ணியங்கள் நிகழ்த்தி தான் சென்னையிலிருந்து வந்திருக்காங்க, அங்கேருந்து வந்திருக்காங்க, இங்கேருந்து வந்திருக்காங்க, எல்லா இடங்கள்லையும் வந்திருக்காங்க. தன்னிலை உயர்நிலை இல்லை, சிவசபையோட நிலை உயர்நிலை, சித்தர்கள் நிலை உயர்நிலை அப்படின்னு எல்லாம் தன்னை தாழ்த்தி வந்த தாய்மார்கள் வந்து அமர்ந்திருக்க அவங்கள முதல்ல கரங்கூப்பி வணங்கி, எத்தனையோ நிலை உயர் பதவிகளில் இருந்துட்ட போதும் சரி அழைச்சிருக்காங்க, ஏதோ ஒரு நிகழ்வு இருக்குது இங்கே, ஏதோ ஒரு அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தவங்களையும் வரவேற்று அற்புதமாக இதுக்கு குழந்தைகள் தங்களுடைய விளையாட்டு நிலைகளை கூட மாற்றி அமைத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் வணங்கி அற்புத நிலையில் இது நாளைக்கு கேட்க போகிற இடங்களில் இருக்கக்கூடிய அத்துணை வேருக்குள்ளேயும் இந்த இது வந்து ஈட்டி மாதிரி போய், அதாவது அந்த அம்பு மாதிரி போய் அவங்க அந்த அன்பை மட்டும் மூலதானமாக வச்சு பயணப்படுகின்ற அற்புதமான சபையோட ஆற்றல் எல்லா இலக்கையும் போய் தொடணும் அப்படிங்கிற ஒரே நிலையில் உங்கள் சரணாகதியை மட்டும் தட்சணையாக வாங்கிட்டு வேறு எந்த எதிர்பார்ப்பு நிலையும் இல்லாது உங்களை வாழ்த்தி வணங்கி அற்புதமாக அகத்தியத்தை அழைக்கின்ற அபூர்வமான நிகழ்வு. எங்கும் ஈரேழு 14 லோகங்களிலும் இப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. அகத்தியத்தை கண்டவன் யார் இருக்கா? எத்தனையோ அந்த அம்மா சொன்ன மாதிரி காடு மலை எல்லா இடங்களையும் அகத்தியத்தை வணங்கி நிற்காங்க. அங்கங்கே எல்லாம் அகத்தியர் பேர் தான் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கு. அகத்திய பெருமான் எல்லா இடங்களையும் அனுக்கிரகம் கொடுத்தாலும் அவர் உயிரோடு உட்கார்ந்து மனித வடிவில் பேசக்கூடிய ஒரே தலம் இத்தலம்தான்னு அகத்திய பெருமான்லேருந்து சிவபெருமான்லேருந்து முருகப்பெருமான்லேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. அகத்திய பெருமான் மட்டுமில்லை, அவரோட சீடர்கள் இறைவன் எல்லா சிவத்திலிருந்து எல்லா ஆற்றல்களையும் பேசக்கூடிய அற்புதமான தலம் அமைச்சு அமர்ந்திருக்கிற அகத்தியத்தை ஆதி கைலாய சிவசூட்சம் நூல் அவர் பெற்றுக் கொடுத்த நூல் வழியாக பொக்கிஷத்தின் வழியாக அழைச்சி எல்லாருக்கும் அகத்திய விருந்து படைக்க அகத்தியத்தை அழைக்கும் அற்புத நிகழ்வு நடைபெறுது. ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகதி.